வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே. ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே. ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். Holy Spirit, we welcome you. We welcome you in Jesus' mighty name. Amen.
Hello, ஒரு புதிய மாதத்திற்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். ஒரு புதிய மாதத்தின் ஆரம்பம் என்றாலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. கர்த்தருடைய வார்த்தையை நாம எதிர்பார்க்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து என்ன வார்த்தை நமக்கு வருகிறது, என்ன ரேமா வேர்ட் அப்படின்னு நம்ம அதிகமாய் ஆவலாய் எதிர்பார்த்து காத்திருப்போம். கர்த்தர் பேசுகிறவர், நம்முடைய தேவன் நம்மோடு பேசுகிறவர், நம்மை வழி நடத்துகிறவர். இந்த மாதமும் ஆண்டவர் நம்மை எப்படி நடத்த போகிறார் என்பதை அவருடைய வசனத்தின் மூலமாய் பார்க்க போகிறோம். கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நான் மீண்டும் வாசிக்கிறேன். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கங்கள் காட்டுக்கே ராஜா. சிங்கம் எந்த மிருகத்தையும் வேட்டையாடுறதுக்கு தயங்கவே தயங்காது, பயப்படாது. எந்த மிருகமானாலும் அதை வேட்டையாட சிங்கம் முன் சென்று விடும். அப்ப இந்த சிங்கத்தின் குட்டிகளுக்கு எந்த பஞ்சமும் இருக்க போவதில்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட வேட்டையில் பெயர் போன சிங்கம், காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தின் குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். ஆனா கர்த்தரை தேடுகிற நமக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. குறைவு அப்படின்னா ஆங்கிலத்துல லேக். இதற்கு ஆப்போசிட், இதற்கு எதிர்ப்பதம் என்னன்னா நிரம்பி வழிதல், நிறைவு, நிரம்பி வழிதல், இரண்டுமே. அப்ப லேக்குக்கு ஆப்போசிட் வந்து அபண்டன்ஸ். அப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எல்லா நன்மைகளினாலும் உங்களை நான் நிரம்பி வழிய பண்ணுகிற காலம் இது, நாட்கள் இது. கர்த்தரை தேடுகிற உங்களுடைய வாழ்க்கையில சகல நன்மைகளும் நிரம்பி வழியும். சிங்கம் பலத்திற்கு பெயர் போனது. அந்த பலத்திற்கு பெயர் போன சிங்கத்தின் குட்டிகள் தாழ்ச்சி அடையும், பட்டினியா இருக்கும். ஒருவேளை இன்றைக்கு நீங்க சொல்லலாம், மற்றவர்களை போல ஒரு பெரிய பேக்ரவுண்ட் எனக்கு இல்லை, இந்த உலகத்துல நம்ம மேல வரணும்னா இந்த பேக்ரவுண்ட், நம்முடைய இன்ஃப்ளூயன்ஸ், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். மற்றவங்களை போல எனக்கு பெரிய படிப்பு இல்லை, அறிவு இல்லை, மற்றவர்களை போல எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, இதெல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
சிங்கத்துக்கு எப்படி பலனோ அது போல இந்த உலகத்துல சிங்கங்கள் போல இருக்கிறவர்களுக்கு இதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ என்னை தேடுகிறபடியினால ஒரு நன்மையும் உனக்கு குறைவுபடாது, அல்லது நன்மைகளினால் உன்னை நிரம்பி வழிய பண்ணுவேன். தேவன் அற்புத விதமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார். யோசேப்பு என்ற ஒருவன், ஜோசப், சிறைச்சாலையில இருந்தான். He was falsely accused and he was in prison. And it took God only a fraction of a second. ஒரு கண் இமைக்கும் நொடி பொழுதுதான் தேவன் அவனை எகிப்திற்கு அதிபதியாய் மாற்றினார். He became the governor over Egypt. ஜெயில்ல அவனுக்கு என்ன இருந்திருக்கும்? குறை, பற்றாக்குறை இல்ல. இதுதான் ஜெயில்ல அவனுக்கு. அவன் தவறாய் பழி சுமத்தப்பட்டு ஜெயில்ல இருந்தான். ஒரு சொடுக்கு போடுகிற நேரத்துல கர்த்தர் அவனை உயர்த்தினான். எகிப்திற்கே அதிபதி. இப்ப அவனுக்கு குறை இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, எல்லாம் நிறைவாய் அவனுக்கு இருந்திருக்கும். குறைன்ற வார்த்தை அவன் டிக்ஷனரியில இருந்திருக்கவே இருக்காது. ஏன்னா அவன் அத்தனை தேசங்களுக்கும் உணவு கொடுக்கிறவனாய் மாறினான், தானியங்களை விற்றான். ஜோசப்புடைய ஸ்டோரி பைபிள்ல ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதை வாசிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆகவே இன்றைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவரை தேடுகிற உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். ஏதோ எனக்கு மட்டும் போதுன்றதில்லை, நீங்கள் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாறுவீர்கள். உங்கள் மூலம் அநேகருக்கு போஷிப்பு உண்டாகும். உங்கள் மூலம் அநேகருக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாது. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான வார்த்தைகளுக்காய் நன்றி. இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நன்மைகள் நிரம்பி வழியட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரம் இவர்கள் மேல் தங்கி நன்மை செய்யட்டும், இவர்களை உயர்த்தும். உம்முடைய முகம் இவர்கள் மேல் பிரகாசிக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இவர்கள் மனம் விரும்புகிற அற்புதங்களை செய்யும். விசேஷமாய் ஃபைனான்சஸ்ல ஒரு பிரேக் த்ரூ வரட்டும், பிரேக் த்ரூ வரட்டும். வேலை செய்கிறவர்களை வேலை ஸ்தலத்துல உயர்த்தும். பிசினஸ் பண்ணுகிறவர்களுக்கு பிசினஸ்ல ஒரு செழிப்பு உண்டாகட்டும். ஊழியம் செய்கிறவர்கள் ஊழியத்துல உம்முடைய மகிமையை காணட்டும், ஒரு விரிவை காணட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். நன்மையினால் இவர்கள் வாயை திருப்தி ஆக்கும். உச்சிதமான கோதுமையினால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தி ஆக்கும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரத்தை பார்க்கட்டும். இந்த வசனத்தின் நிறைவேறுதலை இந்த மாதம் முழுவதும் பார்க்கட்டும்.
எந்த ஒரு பற்றாக்குறையும் உம்முடைய பிள்ளைகள் காணவே கூடாது. செழிப்பையும் நிறைவையும் நிரம்பி வழிதலும் இவர்கள் பங்காய் இருப்பதாக. உம்முடைய நாமத்தினால் இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். மகிமை எல்லாம் உமக்கே. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.